Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை மயிலாப்பூரில் உள்ள தமிழ்நாடு காவல்துறை அலுவலகத்தில் தெலுங்கர் முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் புகழ் பாலாஜி நாயுடு அவர்கள் மனு ஒன்றை அளித்துள்ளார். அது தொடர்பாக செய்தியாளர்கள் சந்திப்பில் அவர் தெரிவித்திருப்பதாவது: தமிழ்நாட்டில் மிகவும் ஒழுக்கமான, அமைதியான, கண்ணியமாக வாழ்ந்து வரும் சமூகம் நாயுடு சமூகம். இந்த சமூகத்தை ஐந்தாம் தமிழர் சங்கம் என்ற யூடியூப் சேனலில் பாண்டியன் என்பவர் தரக்குறைவாக பேசி பதிவிட்டுள்ளார். அதில் தமிழ்நாட்டில் வாழக்கூடிய நாயுடு இளம் பெண்கள் பல பேருடன் சென்றுவிட்டு மீண்டும் கணவருடன் வந்து இணைந்து கொள்வார்கள் என்றும், அவர்கள் இழிவானவர்கள் என்றும், தவறானவர்கள் மற்றும் ஒழுக்கமற்றவர்கள் என்று காணொலியில் பதிவிட்டுள்ளார். இந்த செயல் எங்களுடைய நாயுடு இன பெண்களை கேவலப்படுத்தி அவமானப்படுத்துவது மட்டுமின்றி தமிழ்நாட்டில் வாழக்கூடிய மக்கள் அமைதியாக வாழ்வதை கேடு விளைவிக்கக்கூடியதாக அமைகிறது என்று கூறினார். இதனால் சாதி மற்றும் இனக்கலவரத்தை ஏற்படுத்தக்கூடிய நோக்கில் பதிவிட்டுள்ளதாக தெரிகிறது. பெண்களை தெய்வமாக வணங்கக்கூடிய தமிழ்நாட்டில் பெண்களை இழிவாக கொச்சையாக பேசி வரும் காணொலியை வெளியிட்ட ஐந்தாம் தமிழர் சங்கத்தின் தலைவர் பாண்டியன் மீது வன்கொடுமை சட்டம் மற்றும் கலவரத்தை தூண்டுதல், சாதி வன்கொடுமை போன்ற கடுமையான சட்டப்பிரிவுகளில் வழக்கு தொடர வேண்டும் என்றும் புகார் அளித்துள்ளதாக அவர் செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்தார்.